இன்றைக்கி காலையிலே ரெண்டு பேரும் அடிச்சுக்காத ஒரு குறையாக காட்டுக்கத்தா தான் கத்திரி கிடந்தது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நஞ்சு சேர் ஓட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமையாக நடவு போட வேண்டியது. இந்த மிஷின்காரங்க தேவாரம் தாவாரம்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வந்த பாடுல வயக்காடு முழுக்க பாசி பிடிச்சி போச்சு. இந்த நாற்று நடும்போது என்ன பண்ணுவோம், அந்த பாசிலாம் போயிட்டு அந்த நாற்றை மூடி மூடி விடுமா, அது வேற பெரிய தொல்லை பிடிச்ச வேலை.
ஒரு வழியாக ரெண்டு பேரும்
சமாதானம் ஆகிறதுக்கு மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம நான்வெஜ் எடுத்து சமைச்சு. சரி இன்றைக்கி எந்த வேலையும் தான் இல்லையா, நான் போய் மீனாவது எடுத்துகிட்டு வரேன், எனக்கு சமைச்சு கொடு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா போயிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்தார். நானும் ஒரு பக்கம் அப்படியே வெங்காயம்லாம் உரிச்சு ரெடியாக வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மீன் குழம்புக்கு மட்டும் நான் அதிகமாக சின்ன வெங்காயம் தான் போடுவேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்தோம்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
ரெண்டே ரெண்டு
நல்லா உச்சிக்கார நேரமாச்சா, அனல் ஒரு பக்கம், ஓட்டனல் ஒரு பக்கம் அடிக்குது, இந்த புகைச்ச ஒரு பக்கம் அடிக்குது. அடுப்பங்கரைட்ட உக்காரவே முடியல. அப்புறம் வெளியில் தூக்கி வச்சு சமைக்கலான்னு பார்த்தா காற்று வேற அடிச்சுட்டே இருக்கு. அது வேற அனல் உரைக்காத ஒத்தடுப்புக்கு. இதிலே சமைச்சிட்டு போயிடணும்னு உக்காந்துட்டேன். மண்டையில் இருந்த காரசாரத்தெல்லாம் தூக்கி இந்த குழம்புல அள்ளி போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வச்சேன். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, குழம்பு டேஸ்ட்டாக தான் மீன் குழம்பு வைக்க ஆரம்பிக்கும் போதே வெந்தயத்தை பொரிய விட்டு தான் அதில் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி குழம்பு கூட்டி போடுவேன்.
மீன்
அப்புறமா குழம்பெல்லாம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சதுக்கப்புறம் அது தலையில் ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா குழம்பு இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை சோம்பு கொஞ்சம் போடணும், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சோம்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும்.
எப்
எப்பயுமே இங்கெல்லாம் மீன் எடுத்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தலை வாழை இதெல்லாம் குழம்புல போட்டுட்டு அந்த நடுப்பகுதி சத பகுதியாக இருக்கும்ல அதை தான் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுட்டு சொல்லுவாங்க. குழம்புல இருக்கிற மீனை விட அதிகமாக பொரிச்ச மீன் தான் இவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் பொரிச்ச மீன் ஒரு ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ராவே இருக்கும். வானல் இருக்கே, இது வந்து நல்லா மீன் பொரிக்கிறதுக்கு இந்த புளிக்குழம்பு பக்கத்தில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் இந்த வானல் தான். ஏன்னா அடியே பிடிக்காது, நல்லா எண்ணெயை உறிஞ்சு உறிஞ்சு நல்லா வழ வழன்னு இருக்கும். நம்ம மாட்டுக்கு பொரிச்சு எடுக்கலாம். சு கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக பொரிச்சு. நம்ம என்னதான் மண்டை சூட்டில் இருந்தாலும் இந்த மீன் பொரிக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக கையாளணும்.
நம்ம வரும்.
இல்லைன்னா டபக்கு டபக்குன்னு அப்படியே புட்டுட்டு ஓடி போடும். அது நல்லா அடிப்பகுதி வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி போட்டால் தான் அது சூப்பராக இருக்கும். இதில் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இல்லைன்னா அப்புறம் உப்புமா கதையை உடச்சிட்டு நாலு மூலையிலையும் ஓடிடும். சமைச்சு முடிக்கிறதுக்கு மதியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு என் மாமியை கொஞ்சம் குழம்பு கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆட்டு மாட்டெல்லாம் அவுத்து விட்டோம். அதுங்க பாருங்க இன்னைக்கு நம்ம கோவத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்ல புளிவெல்லாம் மெஞ்சுது.